வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: இயற்கையையும் கற்பனையையும் சிந்தித்து அறிபவன் சிறப்பாக வாழ்வான் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: இயற்கையின் ஆதிநிலை பிரம்மமாகும், எண்ணும் ரசிக்கும் நிலையில் அதே அறிவாகும். இயற்கை ஈசன் உலகம் உயிர்கள் என பிரித்து பேசிடினும் பொருத்தமேதான். இயற்கையின் உச்ச நிலையாக உள்ள மனித எண்ணத்தை நுணுகி ஆய்ந்தால் இயற்கை அறிவு இரண்டும் ஒன்றாய் காணும். இதுவே தன்னிலை விளக்கம் அறிந்து சொன்னேன் என்று ஒரு பாடலில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, உலகியல் தத்துவம் பயின்றிடும் எல்லோரும் உயிராற்றலை உள்ளுணர்வாக பெற்று அதன் அளவிலா நன்மை அறிவால் யூகித்து உணர்ந்தால் அவ்வப்போது ஆங்காங்கே அவரவர் எண்ணத்தில் விளைவுகள் தொடர் விளைவு வினைப்பயன் விதிப்பயன் விரிவாக ஆராய்ந்து விளக்கம் பெற்று உய்யலாம். வளமோடு வாழ்ந்து பிறர் வாழ்வுக்கும் வளம் தந்து வறுமை நோய் அறியாமை வகை மூன்றை ஒழித்திடலாம் என்று சாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. இறைநிலை ஒற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் எனும் நான்கும் ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வமாம் என்று சாமிஜி சொல்றார். திறன் மூன்று, தன்மாற்றம் இயல்புக்கும் கூர்தலரம் என்ற அந்த முத்திறன். இயற்கை தத்துவத்தை சுவாமி பதினாறாக பிரிக்கிறாங்க. வாழ்க்கை தத்துவத்தை பன்னிரெண்டாக சாமிஜி பிரித்து நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இயற்கை தத்துவத்தை பதினாறாக பிரிக்கிறாங்க. இயற்கையின் இயக்க ஒழுங்கு நான்கு, இயற்கையின் இயக்க கணிப்பு நான்கு, இயற்கையின் இயக்க நியதி நான்கு, இயற்கையின் இயக்க வேறுபாடு நான்கு. இயற்கையின் இயக்க கணிப்பு: சிவம் சுத்தவெளி, சக்தி உலகம் உயிர்கள். இயற்கையின் இயக்க ஒழுங்கு சுத்தவெளி. அந்த சுத்தவெளியிலிருந்து தோன்றிய அந்த இறை துகள் தான் இந்த பிரபஞ்சம் முழுவதும். அத துகள் இறை துகள் சுழற்சி தான் வான்காந்தமாக ஜீவன்களுக்குள்ள ஜீவகாந்தமாக இருக்கிறது. உலகம் உயிர்கள், இந்த நான்கு இயற்கையின் இயக்க ஒழுங்கு. இயற்கையின் இயக்க கணிப்பு: காலம், வேகம், பருமன், தூரம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து கோள்களும் அனைத்து சூரிய குடும்பங்களும் ஜட பொருட்கள் உயிர் பொருட்கள் எல்லாமே கால வேக பருமன் தூரம் என்ற இந்த நாலு அடிப்படையில சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கு. இதை இயற்கை இயக்க கணிப்புங்கிறாங்க. உதாரணத்துக்கு பூமி எடுத்துக்கிட்டா இருபத்தையாயிரம் மைல் சுற்றளவுடையது. அதன் வேகம் ஆயிரத்தி நாற்பத்தோரு மைல் வேகம். சூரியன்ல இருந்து ஒன்பது கோடி டிஸ்டன்ஸு.
அது முன்னூத்தி அறுபத்தி ஐந்தே கால் நாட்களுக்கு ஒரு சுற்று சுற்றி வருகிறது. இப்படி அந்த டிஸ்டன்ஸு, தூரம், பருமன், அதே போல வேகம், காலம், கால வேக பருமன் தூரம், இயற்கையினுடைய இயக்க கணிப்பு, இயற்கையின் இயக்க நியதி, காரணம், செயல், விளைவு, தொடர் விளைவு, விண்கூட்டங்கள். அடுத்து இயற்கையின் இயக்க வேறுபாடு. தனி இயக்கமாக இருக்கு, அது இணை இயக்கமாகவும் பிரதிபலிப்பு இயக்கமாகவும் தொடர் விளைவு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு. அது இயற்கையின் இயக்க வேறுபாடு. இயற்கை தத்துவத்தை, இறை தத்துவத்தை பதினாறாக சாமிஜி நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பூமியில இன்றைக்கும் புகழுடம்போடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மகான்களும் தன்னுடைய மன அலைச்சுழலை குறைத்து அந்த ஒன்று மூணு என்ற அந்த டெல்டா வேவ்ல விஞ்ஞானிகள் எல்லாம் அந்த பேரியக்க மண்டல நிலையில ஏழு நாளுல தான் அவங்களுடைய மன அலைச்சூழல் இருக்கு. அதை தாண்டி அந்த சுத்த வெளியாகவே மாறி நின்று அந்த சுத்த வெளியோடு இரண்டர கலந்து கரைந்து கலந்து அதோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பை ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்த மகான்கள் எல்லாம் தான் இன்ட்யூஷனை என்ன உணர்ந்தாங்களோ அதுதான் இன்னைக்கு பள்ளி கல்லூரிகள் எல்லாம் நாம டியூஷனாக படிக்கிறோம். இதை நாம் புரிந்து கொள்ளணும். ஆதிசங்கருடைய அத்வைத பிலாசபியை படிச்சுட்டு பிஹெச்டின்னு சொல்றோம். ஆதிசங்கரர் நாட்டிய டிகிரி ஹோல்டர். சித்திரை திங்கள் தாரண ஆண்டு முதல் தேதி அருளரங்கத்துல சாமிஜி மாலை ஐந்து மணிக்கு இறை உணர்வு அறநெறி என்ற தலைப்புல சாமிஜி வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. அப்போ சாமி சொல்றாங்க, முப்பத்தி ஆறு ஆண்டுகள்ல இந்த உலகத்துல இருக்கக்கூடிய வேதங்கள் நான்கு, ருக் யஜூர் சாம அதர்வண வேதங்கள், புராணங்கள், சாஸ்திரங்கள், நீதிநூல், பகவத்கீதை, பைபிள், குரான், ஆதிசங்கரர் அத்வைதம், புத்தர் ஆராய்ச்சி நெறி, சமணர் மேன்மை, உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை நூல்களையும் படிச்சுட்டேன். அவை எல்லாமே இந்த இரண்டொழுக்க பண்பாட்டை தான் சொல்லுது. அந்த இரண்டொழுக்க பண்பாட்டை கடைபிடித்து வாழ்ந்தா நாம ஒழுக்க சீலராக திகழலாம் என்று சாமிஜி நமக்கு அன்றைக்கு விளக்கம் கொடுத்தாங்க. இயற்கை, இந்த இயற்கை தத்துவம் பதினாறு உணரணும். நாம கற்பனையையும் சிந்தித்து அறிபவன். நாம இறைநிலையோடு இரண்டர கலந்து நின்று வாழும்போது நாம் அந்த இறையத்து தன்மையான அன்பும் கருணையுமாக மாறி நின்று வாழலாம். அதுதான் ஒரு சிறந்த மனித பிறப்பினுடைய நோக்கம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.